Eighteen Darbar.
வந்துட்டாயா வந்துட்டாயா.
வணக்கம் மக்களை, இது news eighteen Darbar அப்படிங்கிறது உங்க எல்லாருக்கும் ஏன் நல்லா தெரியுங்களா? அப்புறம் என்ன, ஏகப்பட்டதை எடுத்து வச்சிருக்கோம். ஒன்று ஒன்றா கொடுக்க கொடுக்க நீங்க பார்க்க வேண்டியதா உங்க வேலை. ஆக மொத்தம் நம்ம பார்க்க போறோம். இப்ப நிகழ்ச்சிக்குள்ள போக போறோம். ஏ செம சீனு பூ. இப்போ நம்ம நேராக செம சீனு வாக்குள்ள போக போகிறோம். ஏன் பத்தாப்பு பதினொன்றாப்பு பரீட்சை ரிசல்ட் வந்துருச்சு. எல்லா புள்ளக்காடும் சூப்பராக பாஸ் பண்ணியிருக்காவ. அதுலேயும் இந்த பத்தாம் வகுப்புல மார்க்கை மானாவாரியாக வாங்கியிருக்காங்கடா. வாங்க அதை பற்றின ஒரு தொகுப்பு அப்படி சரட்டுன்னு அலசுவோம். ஐநூறு மார்க்குக்கு நாங்கள் பரீட்சை எழுதியிருக்கோம், எங்களுக்கெல்லாம் இரநூத்தி ஐம்பது வந்துடும் அப்படின்னு பயங்கெல்லாம் தெனாவட்ட இருக்க பொம்பளை பிள்ளைய ஊரா நானூற்றி தொண்ணூத்தி ஒன்பது தானே வந்திருக்கு, இன்னும் ஒத்த மார்க் எங்க அப்படின்னு கேட்காத குறையா மார்க்கை வாங்கியிருக்காங்க. தொண்ணூத்தி ஒன்பது தொண்ணூத்தெட்டு எல்லாம் நானூற்றி தொண்ணூத்தி ஒன்பது. நம்ம காலத்தில் அப்படி வரவே இல்லை.
ஐநூறுக்கு நானூற்றி தொண்ணூத்தொம்பது எடுத்ததில் வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கேன். என்னோடய அம்மா அப்பா, அடுத்த தாத்தா பாட்டி எல்லாருமே எனக்கு வந்து எப்பயும் சப்போர்ட்டாகவும் இருப்பாங்க, ரொம்ப ஆதரவாகவும் இருப்பாங்க. அதான் என்னோடய சக்ஸஸுக்கு ஒரு கீயாகவும் அமைஞ்சிச்சு.
அந்த பாப்பாவை கூப்பிட்டு, ஏ பாப்பா எப்படி இந்த மார்க் வாங்க முடிஞ்சிச்சு அப்படின்னு கேட்டோம். ஏனே நான் டியூஷனுக்கு போகலை, பள்ளிக்கூடம் போவேன், கரெக்டாக படிப்பேன், வாத்தியார்கள் சொல்லிக் கொடுக்கறதே கவனமாக பார்ப்பேன், வீட்டில் வந்து திருப்பி படிப்பேன், போய் பரீட்சை எழுதினேன். எந்த டியூஷனுக்கும் போகல, எதுக்கும் போகல, கவனமாக படித்தா வாங்கலாம்னே அப்படின்னு சொல்லுதாவல்ல.
தமிழில் வந்து நைன்டி நைன் வாங்கியிருக்கேன். இங்கிலீஷில் ஹண்ட்ரட், மேக்ஸில் ஹண்ட்ரட், எஸ்எஸ்ல ஹண்ட்ரட், சயின்ஸில் ஹண்ட்ரட், டோட்டலாக நான் ஃபோர் நைன்டி நைன் வாங்கியிருக்கேன். ரொம்ப பெருமையாக இருக்குது. Thank you. மகிழ்ச்சி. இப்போ ஸ்டடி பண்ணால் அதில் மட்டும்தான் ஃபோக்கஸ் இருக்கணும், வேறு எதுலேயும் போகக்கூடாது. கண் அவ்வளோதான். நம்ம எவ்வளோ நேரம் படிக்கிறோன்ட்டு இல்லை, நம்ம க எப்படி அது எஃபெக்ட் போட்டு படிக்கிறது தான். எக்ஸ்ட்ரா நம்ம மிஸ்ஸே இப்போ கொடுக்கலனாலும் நம்ம எக்ஸ்ட்ரா போட்டு எழுதணும். அந்த மாதிரிலாம் நான் மேக்ஸ்லலாம் பண்ணியிருக்கேன். டியூஷன்லாம் நான் போகிறது போகல.
இப்படி பாப்பா ஏன்னா நீங்க படிச்சு எழுதுறீங்கன்னா கண்டிப்பா பாஸ் பண்ணிடலாம்னே நல்ல மார்க் வாங்கலாம்னு சொன்னாங்களா. நேரா தேனியிலிருந்து ஒரு தம்பி விட்டாங்க. ஏன்னா படிக்கிறது மட்டும் இல்லைனே, காதால கேட்டு மனசுல வச்சுக்கிட்டீங்கன்னா கூட நல்லா எழுதலாம்னு. தம்பிக்கு பார்வை மாற்றுத்திறனாளி. அவ என்ன பண்ணிருக்காங்க, காதால கேட்டு மனசுல வச்சுக்கிட்டு பரீட்சையும் இன்னொருத்தர் தான் எழுதியிருக்காங்க. அவங்க எழுதுனதுல நானூத்தி எழுபத்தி ஒரு மார்க் வாங்கிட்டார்ல தம்பி. தம்பி வாழ்த்துக்கள் தம்பி.
நான் வந்து பத்தாவதுல நானூற்றி எழுபத்தோரு மார்க் எடுத்திருக்கேன். நான் வந்து கொஞ்சம் ஏழ்மையான ஃபேமிலியில் தான் இருக்கேன். நான் வந்து நல்லா படித்து நல்லா முன்னேறி வரணும்னு ஆசைப்பட்றேன். நான் வந்து லெவல்த்து டுவெல்த்து நல்லா படித்து நல்லா மார்க் எடுக்கணும்னு நினைக்கிறேன். நல்லா படித்து நல்லா மார்க் எடுத்து ஐஏஎஸ் ஆகணும்னு எனக்கு ஆசை. ஐஏஎஸ் ஆகி தமிழக அரசுக்கு நல்லா சேவை செய்யணும்னு என்னோட ஆசை. நான் ஒன்றாவதுலேருந்து அரசு பள்ளியில் தான் படிக்கிறேன். தமிழக அரசு எனக்கு உதவி செஞ்சால் நல்லாயிருக்கும்.
மாணவர்கள்லாம் வந்து இங்க சாதாரண ஸ்கூல்லையும் வந்து நார்மல் ஸ்கூல்லையும் படித்து அவர்கள் மார்க் வாங்கியிருக்கிறார்கள் என்பது எங்களுக்கு எங்களுக்கும் எங்களது பள்ளிக்கும் எங்களது ஆசிரியர் பெருமக்களுக்கும் மிக பெருமையாக இருக்கிறது.
அடுத்து கோயம்புத்தூருக்கு நேரா போனோம். அங்க பாத்தீங்கன்னா பாராட்டு விழாவுக்கு ரெடியா இருக்காங்க. ஆ நானூத்தி எழுபத்தி நாலு மார்க் வாங்கின அந்த பாப்பா எங்க கூப்பிடுங்க, கையை கொடுக்கணும்னு கூப்பிட்டா ரெண்டு பேரும் ஒரு வாரம் வந்து நிற்காங்க. யார் தான் இதில் வாங்கினீங்க கேட்டா, நாங்கள் ரெண்டு பேரும் தான் ஒரே மாதிரி மார்க் வாங்கியிருக்கோம், ரெண்டு பேரும் ஒரே மாதிரி தான் இருக்கிறோம், எதுலையும் பிரித்து பார்க்காது எங்களை அப்படின்னாங்க. அத்தாடி மார்க்லையுமா?
எப்படியும் ஒரு ரெண்டு மூணு மார்க்கு கம்மி கம்மியாக வரும், இல்லாட்டி ஒரு ஃபைவ் ஆர் ஃபோர் மார்க்ஸ் அப்படி வரும்னு நினச்சோம். டிஃப்ரென்ஸ் எங்களுக்கு வரும்னு நினச்சோம். ஆனால் பார்த்தா எங்களுக்கு காட்ஸ் கிரேஸ்னால இப்படி வந்திருக்கு. ஏற்கனவே ஒரு நியூஸ் பார்த்துருக்கோம், ஆனால் அது வந்து எங்களுக்கு நடக்குமான்னு எங்களுக்கு தெரியல. ஆனால் காட்ஸ் கிரேஸ்னால எங்களுக்கு நடந்துச்சு.
இப்படி நாம கோயம்புத்தூர்ல பார்த்துக்கிட்டு இருக்கிற நேரத்தில் சென்னையிலையும் தடபுடலா இருந்துச்சு. தேஜஸ்வி சஞ்சனா அப்படின்னு ரெண்டு பேருக்காக, ரெண்டு பேரும் கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்சவங்க. அவங்க ரெண்டு பேரும் நானூத்தி தொண்ணூத்தி ரெண்டு வாங்கியிருக்காங்களா, ஏத்தா என்ன இப்படி மார்க் வாங்குதியா அப்படின்னு ஆச்சரியப்பட்டு எல்லாரும் பாராட்டுதாக நாமளும் பாராட்டுவோம்.
மார்க் சென்னை கார்பரேஷன்லேயே ஃபர்ஸ்ட் மார்க் எடுத்தது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சயின்ஸ் அண்ட் சோஷியலில் சென்டம் அந்த மார்க் எடுக்க ஹெல்ப் பண்ண டீச்சர்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப thank you. என்னோட எமோஷனல் டைம்ஸில் எனக்கு சப்போர்ட் பண்ண என்னோட பேரண்ட்ஸ் அண்ட் ஃபைனான்ஷியல் ப்ராப்ளம்ஸ் எதுவுமே இல்லாமல் என்ன கேர் பண்ணிக்கிட்டு என்னோட பேரண்ட்ஸ்க்கு ரொம்ப thank you.
நான் வந்து ஃபோர் நைன்ட்டி டூ எடுத்தேன். எல்லா சயின்ஸ் சோஷியலில் நைன்ட்டி நைன், மற்ற எல்லாத்துலேயுமே நைன்ட்டி எயிட் எடுத்தேன். டீச்சர்ஸ் எனக்கு ரொம்ப ந- நிறைய டீச் பண்ணாங்க, ரொம்ப நல்லா. மெயின் சப்ஜெக்ட்லலாம் அவ்வளோ மேக்ஸ் சயின்ஸ்லாம் நல்ல டீச்சர் அப்படி கிடைக்கலன்னா அவ்வளோ மார்க் எடுத்துக்க முடியாது. ரொம்ப thanks எனக்கு டீச்சருக்கும் பேரண்ட்ஸ்.
நல்லா படிப்பா அவ. மேக்ஸ்லலாம் நல்லா எடுக்கணும்னு அவளோட எய்மு. பட் நைன்டி எயிட் எடுத்துட்டா. சென்டம் எதுலனா எடுக்கணும் அப்படின்ட்டு தான் முயற்சி செஞ்சு படிச்சா. பட் பரவாயில்ல, ஃபோர் நைன்டி டூ எடுத்திருக்கா. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்.
நான் வந்து நல்ல மார்க் எடுப்பான்னு எதிர்பார்த்தேன். ஆனால் ஸ்கூல் ஃபர்ஸ்ட் வரன்றது எனக்கு பெரிய சர்ப்ரைஸாகவும் எக்ஸைட்டடாகவும் இருந்தது. அதை கேட்டோன்னே ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு. உடனே என்னோட மொபைல் எடுத்து எல்லாருக்கும் இப்ப என்னோட குரூப்லலாம் ஷேர் பண்ணிட்டேன், ஸ்டேட்டஸ்லாம் வச்சுட்டேன். இப்போ ரொம்ப பெருமையாக இருக்குது எனக்கு.
இப்படி நானூத்தி தொண்ணூத்தி ரெண்டு மார்க் வாங்கி பாராட்டி பெருமையா இருக்கும் போது ஒரு தாத்தா என்ன பண்ணிருக்காங்க, இந்த புள்ளக்காடு ஊரன் டிவியில மார்க் வாங்கி பாஸ் பண்ணி பேட்டி கொடுக்க நாமளும் எழுதலாம் என்னன்னு சொல்லிட்டு வீட்டில் சொல்லியிருக்காங்க. அவங்க பையனும் உந்துதலை நீ எழுதுங்கப்பா அப்படின்னு இருக்காங்க. அவங்க எழுதி பாஸ் பண்ணிட்டாங்க. இதுல என்ன விஷயம்னா அந்த தாத்தாவுக்கு வயசு எழுபது, எழுபது வயசுல பத்தா பாஸ் பண்ணிருக்காருன்னா அது பெருமைக்குரிய விஷயம் இல்ல.
கவர்மெண்ட் ஸ்கூலில் நந்தனாரில் எழுதி ரெண்டு சப்ஜெக்ட் பாஸு. அதுக்கப்புறம் இந்தாண்ட காமராஜில் எழுதி ரெண்டு சப்ஜெக்ட் பாஸு. இப்போ வந்து நந்தனாரில் எழுதி இங்கிலீஷு பாஸ் பண்ணியிருக்கேன். அவன் திருக்குறள்லாம் படிப்பேன், அதனால் எனக்கும் ஆர்வம் இருந்ததுனால படித்து பாஸ் பண்ணியிருக்கேங்க.
இப்படி மார்க்கை வச்சு எல்லாரும் மருகி சந்தோஷப்பட்டு இருக்கிற நேரத்தில் ஒரு ஐயா கவலையா உட்கார்ந்து இருந்தாங்க. என்ன கவலை ஐயாவுக்கு, மார்க்கில் எதுவும் பிரச்சனையான்னு போய் கேட்டான். இல்லை இல்லை, நான் அந்த மாவட்ட செயலாளர்களை கொஞ்சம் கூப்பிட்டு ஆலோசனை பண்ணலான்னு கூப்பிட்டேன், எங்க போனாங்கன்னு தெரியல, பாதி பேர்த்த ஆளை காணோம், ஏதோ வேலையாக இருக்கும் போல் இருக்கு அப்படின்னு கவலைப்பட்டது யாருன்னா நம்ம தைலாபுரத்து டாக்டர் ஐயா தான். இப்படி கவலையா குத்த வச்சுட்டு இருக்கிற ஐயாட்ட, ஐயா இந்த செயல் தலைவர் ஐயாட்ட சொல்லலையோ அப்படின்னு, ஆ அதெல்லாம் அன்னைக்கும் சொல்லியாச்சு அப்புறம் சொல்லியாச்சு, வந்துகிட்டே இருப்பார், வெயில் ஜாஸ்தியா இருக்கலாம், வரலனாலும் பரவாயில்ல நாமளே நடத்திடலாம் அப்படின்னு கொஞ்சம் உற்சாகம் கம்மியா தான் சொன்னார்.
செயல் தலைவர் வரலாம், வந்து கொண்டிருக்கலாம். செயல் தலைவர் வரலாம், வந்து கொண்டிருக்கலாம். அவருக்கும் அறிவிக்கப்பட்டது, சொல்லப்பட்டது. அவர்கள் கொஞ்சம் களைப்போடு இருக்கலாம். சில பேர் மாநாட்டுக்கு வேலை கடுமையாக இந்த வெயிலில் வேலை செய்யறதுனால சிலருக்கு களைப்பு இருக்கலாம். ஆனாலும் அவர்கள் தொலைபேசியில் பேசியிருக்கிறார்கள், என்னோடு பேசியிருக்கிறார்கள்.
ஆனா ஐயா ஒரு விஷயத்தை ரொம்ப தெளிவா ஸ்ட்ராங்கா இருக்கார். அதாவது உட்காந்துக்கிட்டு இருந்தல படுத்துக்கிட்டுனாலும் ஒரு ஐம்பது சீட்டு ஜெயிச்சு எடுத்து கொண்டு வந்துடணும்டா, அதுக்கு என்னெல்லாம் வேலை பார்க்கணுமோ அதுக்கு என்னெல்லாம் ஐடியா கொடுக்கணுமோ அதெல்லாம் நான் கொடுத்துக்கிட்டே இருப்பேன், அவங்க ஜெயிச்சு வந்துக்கிட்டே இருக்கணும். குறிப்பா படுத்துக்கிட்டு ஜெயிக்கிறதுன்னு சொல்றார்.
கூட்டணி தான், அதாவது தனியார் நின்னாலும் ஐம்பது தொகுதியில் நாற்பது தொகுதி, குறைஞ்சது நாற்பது தொகுதியாவது வெற்றி பெறணும் தனியார் நின்னாலும். அப்போ கூட்டணியில் அது கூட்டணிக்கு அது ஒரு பெரிய பலம் தானே. அப்போ கூட்டணி தான், கூட்டணி நிச்சயமாக கூட்டணி உண்டு. பத்து புள்ளி அஞ்சு பெறுவதற்கு ஒரு கடுமையான போராட்டத்தை செய்வோம், அது அதனுடைய அறிவிப்பு வரும் என்று அன்று மாநாட்டு மேடையிலே நான் முழங்கினேன். பேசல, முழங்கினேன். புரியுதா? கோஷ்டின்றது ஒன்றும் கிடையாது. ஆமாம், அதாவது கோஷ்டின்றது எப்போ வரும்னாக்கா மார்கழி மாசத்துல பஜனை பாடிட்டு போகும்போது அந்த பஜனை கோஷ்டி தான் வரும்.
இப்படி ஐயா கொஞ்சம் சங்கடப்பட்டுக்கிட்டு இருக்கிற நேரத்தில் ஐயா உங்களுக்கு கொஞ்சம் வயசாயிருச்சுன்னு சொல்லுதாவே, முன்பு வேலை ஐயாவால் செயல்பட முடியலன்னு சொல்லுதாங்களே அப்படின்னு சொன்ன உடனே ஐயாவுக்கு ஒரு சிரிப்பு பாருங்க. சிங்கம் பத்திரிகையில் சிங்கம் அப்படியே சினங்கொட்ட சிங்கம் அப்படியே வயசானாலும் சும்மா கரிச்சிக்கிட்டே இருக்கும். அது மாதிரி நான் அப்படியெல்லாம் மாயிர மாட்டேன் பார்த்தீங்களா கையா அப்படின்னு சொல்லி காட்டுறாருலா.
சிங்கத்தின் கால்கள் பழுதுபடவே இல்லை. சிங்கத்தின் கால்கள் பழுதுபடவே இல்லை. அப்புறம் சீற்றம் அதிகமாக தானே இருக்கும் அப்படின்னு அவரு சொன்னார். அப்ப சொன்னார் அவர், ஐயா ஐயான்னா ஐயா தான் அப்படின்னாரு. ஐயான்னா ஐயா தான் சொன்னார். ஆக சிங்கத்தின் கால்கள் பழுதுபடவில்லை, சீற்றம் அதிகமாக கொண்டே இருக்கிறது. ஆட்சியை பிடிக்க வேண்டும் என்ற அந்த சீற்றம், அந்த எண்ணம்.
அடுத்து நம்ம நேராக கவுண்டருக்குள்ளே போகிறோம். மாநாடு எதற்காக நடத்த வேணும்னு தெரியுமா ஐயா? ஏன் நாங்கள் மாநாடு நடத்துகிறோம்னா அது வேற, மற்றவங்களாம் நடத்துறாங்க பதினஞ்சு இருபதுன்னு எதுக்கு நடத்துகிறாங்கன்னு தெரிய மாட்டேங்க. கையாபியானு வராங்க போகிறாங்க. எங்கள் மாநாடு சாதி ஒழிப்பு மாநாடு, சனாதன ஒழிப்பு மாநாடு, சமத்துவ மாநாடு, இப்படி ஏகப்பட்ட கொள்கையோட வச்சிருக்கோம்னு சொன்னது யாருன்னு பாருங்க, நம்ம திரும்ப அண்ணன்.
பொதுவாக அரசியல் கட்சிகள் மாநாடு போட்டால் மாநில மாநாடு, பனிரெண்டாவது மாநில மாநாடு, பத்தாவது மாநில மாநாடு அப்படின்னு தான் போடுவாங்க தலைப்பு. சில பேர் முழு நிலவு மாநாடு என்று போடுவார்கள். அதுல ஒரு பொலிட்டிக்கல் கண்டென்ட் இருக்காது. என்ன என்ன டாபிக், என்ன கண்டென்ட் ஒண்ணு இருக்காது. அதனாலதான் அங்க என்ன பேசுறதுன்னு தெரியாம பேசுறாங்க. அதுல ஒரு கண்டென்ட் இருந்தா அந்த தலைப்போட்டி பேசணுங்கிற உந்துதல் வரும். அப்ப தலைவர்கள் அதை பற்றி கொஞ்சமாவது ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்து பேசுவாங்க. தமிழ்நாட்டிலேயே ஒவ்வொரு மாநாட்டிலும் ஆயிரம் பொருளை விளக்கக்கூடிய தலைப்பை கொண்ட மாநாடுகளை நடத்துகிற ஒரே கட்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சி தான்.
அடுத்து அப்படியே தெம்பு பொங்க சொன்னார்ல, எங்க களமே வேற, நாங்க ஆடுற களமே வேற, சட்டத்துக்கு உட்பட்டு சட்டத்தை காப்பாத்துறதுக்கு உண்டான விஷயங்கள் எல்லாம் நீதிமன்றத்தில் போராடி வாங்கி எல்லா விஷயத்தையும் பண்ணுவோம். நாங்க எதுக்கும் பயப்படுறது இல்லைங்க. யார் வந்தாலும் சரி, நடிகர் வந்தாலும் சரி, யார் வந்தாலும் சரி, எங்களை ஒன்றும் பண்ண முடியாது. எங்களுடைய கொள்கை அப்படி, நாங்கெல்லாம் பயப்பட மாட்டோம்னு அப்படி பொங்கி எழுறார்ல.
ஆகவே நம்முடைய முதன்மையான பொறுப்பு என்னவென்றால், நம்மை எல்லாம் மனிதர்களாய் தலை நிமிர வைத்து நம்முடைய மகத்தான தலைவர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் வகுத்தளித்த அரசமைப்பு சட்டத்தை பாதுகாக்க வேண்டும் என்பதுதான். அதை பாதுகாக்க தவறிட்டோம்னா அப்புறம் நம்ம அரசியலே பண்ண முடியாது. நமக்கான கண்டென்ட் அங்கதான் இருக்கு, நமக்கான ஆயுதம் அங்கதான் இருக்கு, நமக்கான களம் அங்கேதான் இருக்கிறது. அதனால்தான் நான் சொல்லுவேன், எத்தனை பேர் சினிமா ஸ்டார் வந்தால் கூட நமக்கு காம்படிட்டரா ஆக முடியாது. நமக்கு காம்படிட்டர்னா நமக்கு போட்டியாளர்களா வர முடியாது. நம்ம களமே வேற.
அடுத்து நேரா ஒரு ஐயா கிட்ட போய், ஐயா ஐயா பாசக கூட விஜய் கட்சிக்காரங்க வரமாட்டேன்னு சொல்லி திட்டவட்டமா சொல்லுதாங்களே, நீங்க என்ன நினைக்கிய அப்படின்னு கேட்டா, இங்க இருங்க, திமுகவை ஒழிக்கிறதா முதல் நோக்கம். அந்த கொள்கையில யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்க எல்லாம் கூட்டணி தான், தனித்தனியா இருந்தாலும் கூட்டணி தான், திமுக ஒழியணும் அவ்வளவுதான் அப்படின்னு சொன்னாரே வருங்க நம்ம நயினார் நாகேந்திரன்.
அதாவது ஒரு கட்சியினுடைய தலைவர் கூட்டணி வைத்துக்கிறதும் வைத்து வைக்காததும் வந்து அவருடைய சொந்த விருப்பம். அது என்னுடைய பொறுத்தவரை என்னுடைய விருப்பம் எதுனாக்கி, இன்னைக்கு தமிழ்நாட்டில் நடைபெறுகிற அந்த ஆட்சி வந்து இது மக்களுக்கு எதிரான ஆட்சின்னு தான் நான் சொல்லுவேன். இந்த ஆட்சியை அகற்றணும் அப்படின்னாக்கி எல்லாரும் ஓரணியில் சேர்ந்தால் அதுக்குடைய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அதனுடைய அடிப்படையில் நாட்டு மக்களின் நலன் கருதி அந்தந்த கட்சி தலைவர் அவர்கள் முடிவு எடுக்க வேண்டுமே தவிர அவர்கள் எடுத்திருக்க முடிவுக்கு நான் எந்த கருத்தும் சொல்ல முடியாது.
இப்படியே இன்னொரு விஷயத்தை அவர்கிட்டயே கேட்டாங்க, ஐயா ஐயா முன்னாள் முதலமைச்சர் ஓபிஎஸ் கொஞ்சம் வருத்தத்தில் இருக்காரே அப்படின்னு கேட்டவுடனே சடக்குன்னு சொல்லுதாரு, இந்த இருங்க அவரு நம்ம கட்சியினுடைய மூத்த அப்படி உறுப்பினர், அவரெல்லாம் கவலைப்படலாமா? அமித்ஷா வந்தாரு, அவர் பாட்டுக்கு போனாரு, ஏதோ ஒரு வேலையா, கவலைப்படப்படாதே, நான் இருக்கேன், தம்பி உடையான் படைக்க அஞ்சான் அப்படின்ற மாதிரி சொல்றாருலா.
இல்லை, அன்னைக்கு அவர் கூட்டணியில் இருக்கிறாரு, அதில் ஒன்றும் சந்தேகம் இல்லை. ஏன்னா அன்னைக்கு உள்ள சூழ்நிலை வந்து அங்கே பேச்சுவார்த்தைக்கு வந்து அவர் வந்தது வேறு விஷயம். அதுக்கப்புறம் ஒரு நண்பருடைய வீட்டுக்கு போனாங்க. அதுக்கு பிறகு இதை வந்தனால இதை பேசி முடித்தாங்க. அதனால் ஏற்கனவே இருக்கிறார்கள், அதனால் அவங்கள கூட்டணியில் பேசணுங்கிற அவசியம் இல்லை. இப்போ இன்னைக்கு உள்ள சூழ்நிலைக்கு வந்து இபிஎஸ் தான் கட்சியினுடைய பொதுச் செயலாளராக இருக்காங்க. அது முடிந்த பிறகு நம்ம அதை பற்றி பேசிக்கலாம்.
அடுத்து நேரா நம்ம அண்ணாமலை கிட்ட எல்லாம் போனாங்க. ஐயா ஐயா எப்படி இருக்கா, நல்லா இருக்கீங்களா? அதான் நல்லா இருக்கா, நல்லா ஃப்ரீயா இருக்கேன், சந்தோஷமா இருக்கா அப்படின்னு சொன்னார். ஐயா நீங்க என்னய்யா ஒரு ஒரு இதுக்குள்ள இருக்கீங்களா மாட்டேன், என்னதே கூண்டுக்கிளின்னு சொல்லுவீங்களா, அப்படிலாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விளக்கம் சொன்னார். வாருங்க, அடடடடா, அண்ணாமலைன்னா அண்ணாமலை தான்.
ஏங்க நான் நான் அருமையாக இருக்கேன், சிறப்பாக இருக்கேன், என் வேலையை செஞ்சுட்டு இருக்கேன், நிம்மதியாக இருக்கேன். எதுக்கு நான் இந்த நேரத்தில் பவர் எல்லாம்? சாமானிய மனிதனாக இருப்பதே ஒரு பவராக பார்க்கின்றேன். உங்களை எல்லாம் ஈஸியாக பார்க்க முடியுது. எதுக்கு என்னை கூண்டுக்குள்ளே போட்டு அடைச்சி வைக்கிறீங்கன்னு நினைக்கிறீங்கன்னா, நமக்கான காலம் வரும்பொழுது பறக்க ஆரம்பிப்போம். என்னை கூண்டு கிளியாக இருப்போம். தவறு கிடையாது.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டம்.
நான் கூண்டு கிளின்னு சொல்றேன், அதே நீங்கள் இன்னொரு அமைச்சருக்கு போடுறீங்க, அதே இன்னொரு இணை அமைச்சருக்கு போடுறீங்க. நான் என்னுடைய மைண்டை, என்னுடைய நிலைமையை, நான் இருக்கக்கூடியதை, எனக்கு அப்பாவாகவும் இருக்குன்னு ஆசை, மகனாகவும் இருக்குன்னு ஆசை, தொண்டனாகவும் இருக்குன்னு ஆசை, நிம்மதியாக இருக்கேன். இதை ஏன் நீ போட்டு அடைச்சி வைக்க பார்க்குறீங்க தலைவர்?
கேமரா ரோலு ஆக்ஷனு, நேரா லைம் லைட்டுக்குள்ள போற மக்களே, மாமன் அப்படின்னு ஒரு படம் ரிலீஸ் ஆகுது. நம்ம பரோட்டா சூரி நடிச்சது. மதுரையில் வாருங்க, படம் ரிலீஸ் ஆச்சு. அவர் சொந்த ஊர்ல ஏகத்துக்கும் அமர்க்கலம் பண்ணி வச்சிருக்காங்க. என்னென்ன பண்ணி வச்சிருக்காங்கன்னு லைட் அடிச்சு பாருங்க. அப்படியே சூரி படம் பார்த்து வெளியே இருந்தார். சென்னையில் தான் படம் பார்த்துருக்காரு எல்லாரோடையும் சேர்ந்து. வந்தவர் சொன்னார், ரொம்ப சந்தோஷமா இருக்கு, எல்லாரும் நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க, அதை விட சந்தோஷம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கேன், ரொம்ப சந்தோஷமா இருக்கேன், எல்லாரும் நல்லா படத்தை தேட்டரில் போய் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு சரண் போயிட்டார்லா.
இப்போ உள்ள எல்லாரும் மைக்கை வாங்கி அவங்கவுங்க எமோஷனலாக அழுகுறாங்க. ஸோ அவங்க லைஃப்பில் கனெக்ட் பண்ணிக்கிறாங்க. ஸோ அதுதான் அந்த படத்துக்கான வெற்றியாக இருக்குன்னு நினைக்கிறேன். நன்றி, நன்றி.
ஸோ எல்லாரும் வீட்டில் இருக்கிற மாதிரி அக்கா, வைஃபு, மாமா எல்லாருக்கும் இந்த படம் ரொம்ப பிடிக்கும்.
அவர் இந்த படம் சூப்பராக இருக்குன்னு சடக்கு நேரம் சந்தானத்திட்ட போனால் அவரே டிடி நெக்ஸ்ட் லெவல் படம் வந்துருச்சு, எல்லாரும் பார்த்தீங்களா? நான் பார்த்தேன், ஏ படம் நல்லா இருக்கே, எல்லாரும் போய் பாருங்க அப்படின்னு அவர் மகிழ்ச்சி பொங்க நல்லா இருக்குன்னு சொல்றார்.
அந்த தியேட்டர் ரெஸ்பான்ஸ் அவ்வளோ நல்லா இருந்துச்சு. ஸோ நம்மளோட எல்லா comedy and horror work out ஆயிருக்குன்னு நினைக்கிறோம். ஸோ டிடி நெக்ஸ்ட் லெவல் கண்டிப்பாக சினிமாவில் பாருங்கள் with your family and kids. Thank you so much.
ஃபேமிலியோட வந்து பார்க்கலாம். குழந்தைங்க பர்டிகுலர் ரொம்ப என்ஜாய் பண்ணுவாங்க. Picture has come out very well. Santhanam sir super performance. படம் பிரமாதமாக வந்திருக்கு.
மக்களை சிரிக்க வைக்கிறது மட்டும் தான் என்னுடைய நோக்கம். அவங்க ரெண்டு மணி நேரம் வந்துட்டு போர் அடிக்காமல் சந்தோஷமாக இன்ட்ரெஸ்டிங்காக படம் பார்த்துட்டு போகணும். அதுக்காக மட்டும் தான் நான் படம் பண்ணுறேன். அதை தான் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கேன், செய்வேன் இதுக்கப்புறமும்.
அடுத்து நேராக சொர்க்கத்துக்குள்ள போகலான்னு நினைக்கும் போது ஊட்டியிலேருந்து கால் வந்துச்சு. மரியாதை அங்கே வந்துருங்க உங்கள் டீமை கூட்டுனாங்க. போனோம். அங்கே பார்த்தா இந்த ட்ரோன் இருக்குல்ல, அது சர்ன்னு பறந்துட்டு அங்கிருந்த மலர் கண்காட்சியை பூரா படம் பிடிக்கி. ஏன் மேலே இருந்து பார்க்கும்போது கலர் கலராக இருக்கு. ஐயா ஐயா கண்ணில் எடுத்து ஒத்திக்கிறலாம் போல் இருக்கு. கூட்டமாக இருக்கிற மாதிரி தெரியுதுல்ல, என்ன சொர்க்கமே அது.
அடுத்த சொர்க்கம் நேரா தெலுங்கானால இந்த அழகி போட்டி நடக்குதுல, அந்த அலையில பூரா கூட்டி இப்போ அங்கங்கே போகிறாங்க. இப்போ கோயிலுக்கு போயிருக்காங்க. அங்கே போய் நல்லா புகைய போட்டு நெத்தியில் குங்குமம் திருநீர்லாம் வச்சு நீங்கள் பூரா எங்கூர் மாரியாத்தா தான் பார்க்கறதுக்கு அப்படித்தான் இருக்கேன்னு சொன்னாங்க பாருங்க. உள்ளக்காடு ஊரம் சொர்க்கத்தில் மிதக்கு. அடுத்து விவசாயிகள் எல்லாம் சேர்ந்து ஒரு சொர்க்கத்தை கொடுங்கன்னு கேட்காங்க. என்ன அப்படின்னா, அதாவது பயிருக்கு தண்ணி தேவை, நீங்கள் தண்ணியை திறந்து விட்டீங்கன்னா அதுதான் ஏன் சொர்க்கம் அப்படின்னு ஆலியார் டேமுக்கு போகிறாங்க. தண்ணியை திறந்து விட்டாங்க, பூவெல்லாம் போட்டு தண்ணியை வர வச்சு போக போக போய் பயிர்களுக்கு போய் பாய்ங்க, அது பாட்டுக்கு வளரட்டும்னு சொல்லி தண்ணி கூட பேசுகிறாங்க ஐயா. அடுத்த நேரம் நம்ம மக்களெல்லாம் கூட்டியாந்து இங்கே வாங்க. வெயில் ஒரு பக்கம் காட்டு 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 காட்டுன்னு காட்டுது, மழை ஒரு பக்கம் சோறு பெய்யுது. மழை பெய்யறத விடுங்க, இந்த வெயிலுக்குள்ளே போன உடனே கையெல்லாம் கரேர்னு ஆயிடுது, அப்படியே பிம்பிள்ஸ் எல்லாம் வருது. இதெல்லாம் போக்குறதுக்கு உங்ககிட்ட ஐடியா இருக்கான்னு கேட்கலங்க. சட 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 சடன்னு முல்தானி மெட்டிங்காக, தயிருங்காக, அதுங்காக, இதுங்காக போங்க, நீங்களே கேளுங்க.
கோடை வெயிலை வந்து நம்ம வந்து இந்த பாதுகாப்பாக நம்மளை வச்சுக்கணும் அப்படின்னு சொன்னால் ஃபஸ்ட்டு நம்ம வந்து நிறைய ஃப்ரூட் ஜூஸ் வந்து ஃப்ரெஷ்ஷாக நம்ம வந்து எடுத்துக்கணும்.
பீட்ரூட்டு, கேரட்டு, அப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை, நெல்லிக்காய், இஞ்சி, ஜீரகம் இதெல்லாம் போட்டு அரைச்சி ஃபில்ட்ரு பண்ணி அந்த ஜூஸ் எடுத்துக்கலாம்.
டெய்லி மார்னிங் எந்திரிச்ச உடனேயே ஒரு ஒரு லிட்டர் வாட்டர் அதை நீங்கள் குடிங்க.
நம்ம இளநீ நம்ம நேச்சுரலாக கிடைக்கிறது. இதை வந்து நம்ம டெய்லி வந்து மேக்ஸிமம் கிடச்சிச்சின்னா நம்ம டெய்லி எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது.
தேங்காய் எண்ணெயை வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா காலையில் முகத்துக்கு பூசிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் இளம் வெயிலில் நின்றுட்டு அதுக்கப்புறம் வந்து குளிச்சுட்டு நீங்கள் உங்கள் வேலையை பார்க்க போகலாம். இது ரொம்ப நல்லா இருக்கும்.
பாசிப்பயிறு மாவு போடுவாங்க. நாங்களாம் சின்ன வயசுலேருந்தே டுவெண்ட்டி இயர்ஸ் வரைக்குமே நாங்கள் அதுதான் போட்டோம்.
கடல மாவு இருக்குல்ல, கடல மாவு தான் தேய்ச்சி இது பண்ணுவேன்.
ஆரஞ்சு தோலை வந்து வெயிலில் காய வச்சு அதை வந்து பவுடர் பண்ணி அதை வந்து ஃபேஸில் வாட்டர் ஊற்றி ஃபேஸில் போட்டால் கொஞ்சம் ட்ரை ஆனதுக்கப்புறம் அதை ரிமூவ் பண்ணால் நல்லாயிருக்கும்.
உளுந்து வந்து மில்கில் ஊற வச்சுட்டு அது ஒரு த்ரீ ஹவர்ஸ் ஊற வச்சுட்டு அதை அரைச்சி ஃபேஸில் போட்டால் நல்லா பிரைட்டாகும்.
பப்பாளி பழம் இப்போ ரொம்ப உங்களுக்கு விலை கம்மியா கிடைக்கும். அதை வாங்கிட்டு வந்து அரைச்சி அதை உங்க மூஞ்சிக்கு தடவிட்டு ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு குளிச்சுட்டு போனீங்கனாலும் உங்க மூஞ்சி வந்து நல்லா பொலிவுடனும் இருக்கும்.
வீட்டில் இருக்க தக்காளியை வச்சு நீங்கள் ஸ்க்ரப் பண்ணிங்கனாலே, ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஸ்க்ரப் பண்ணாலே, ஃபேஸ் வாஷ் பண்ணாலே நல்லா டேன் எடுத்துரும்.
கடலை மாவு ப்ளஸ் ப மில்க் ஆட் பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா டேன்லாம் ரிமூவ் ஆகிடும்.
வந்து ஒரு நார்மலான வாட்டரில் ஃபேஸுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு இந்த ரைஸ் வாட்டர் அப்ளை பண்ணும்போது நம்மளுக்கு இன்னும் கொஞ்சம் வந்து ஃபேஸ் வந்து க்ளோவிங் கொடுக்கும்.
தயிர், இளநீர் இதெல்லாம் அதிகமாக குடித்தா உடம்பு ஹீட்டு குறைய வாய்ப்புகள் இருக்குது.
நுங்கு இப்போ எல் நிறைய இடத்துல சஸ்தா கிடைக்குது. நுங்கு முன்னெல்லாம் இல்லாமல் இருந்து இப்போ நிறைய இடத்துல கிடைக்குது. நுங்கு சாப்பிடுங்க.
தர்பூசணி பழம், இளநீர், கம்மங்கூழ் இது மாதிரிலாம் எடுத்துக்கிற மாதிரி இருக்கும்.
உடம்பு குளிர்ச்சியாக இருக்க பாதாம் பிசின் யூஸ் பண்ணிக்கலாம்.
நம்ம உஜாருக்குள்ள போறோம் பாருங்க. நேரா உஜார்ல என்ன பண்ணுவோம், கவனமா இருக்கணும்னு நம்ம சொல்லுவோம். இப்போ கோடை காலம், ஊட்டி கொடைக்கானல்னு வண்டி எடுத்துக்கிட்டு சர்ரு சர்ரு சர்ருன்னு போறாவ. திடீர்னு அங்கே மழை பெய்யுது, பார்த்தீங்கன்னா தண்ணி தேங்கி கிடக்கு. அங்கிட்டு தண்ணி தாங்குது, இங்கிட்டு தண்ணி தாங்குது, ரோடு தெரிய மாட்டேங்கி, வண்டியெல்லாம் டொபக்கு டொபக்குன்னு பள்ளத்துக்குள்ளே விழுந்துருது. அதனால மழை பெய்யுற நேரத்தில் வண்டியை நிதானமாக ஓட்டுங்க, பார்த்து பதனமாக போங்க. திடீர்னு மண்ணு சரிஞ்சாலும் சரிஞ்சிருமுடா, அதனால தான் சொல்லுதான் கவனமாக இருந்துக்கிடுங்க. அடுத்து பாருங்க, எதெல்லாம் எதிரெல்லாம் கொண்டு போலாமோ அதெல்லாம் கண்டுபிடிக்கிறதுல நம்ம ஆளுங்க பெரிய கில்லாடிங்க. சேலத்தில் பாருங்க, இப்படித்தான் ஒருத்தர் என்ன இருக்காரு, பிசுக்கட்டு இருக்குல்ல, அந்த பிசுக்கட்டை ஓட்டையை போட்டு அதுக்குள்ளே போதை பொருளை வச்சு கடத்தி கொண்டு இருக்காரு. பிடிச்சிக்கிட்டாங்க. அவர் கொண்டு போன இடம் எதுன்னு மட்டும் நீங்க பாருங்க, ஆச்சரியத்தில் வாய பொளந்துருவீங்க. இப்படி இவர் இதை கொண்டு போக உத்தரப்பிரதேசத்தில் ஒருத்தர் இதெல்லாம் நமக்கு செட் ஆகாது, செட் ஆகாது பாயே, செட் ஆகாது கமரா அப்படின்னு சொல்லிட்டு உத்த கோயிலுக்கு போயிருக்கார். அங்கே போய் ஒரு பதினஞ்சு செகண்ட் டைமர் ஆன் பண்ணிட்டு பதினஞ்சு செகண்ட் முடியுங்குள்ள உண்டியல் வச்சுட்டு ஓட்டார்லா. இவருக்கு எதுக்கு உண்டியல நாம வீட்டில் வச்சுக்கிறோம்னே, என்ன பித்தலாட்டம் இது?
அடுத்து பாருங்க, நாம ஏற்கனவே சொல்லிக்கிட்டே இருக்கோம், இந்த வண்டியை எடுக்கும் பொழுது சுத்தி முத்தியும் பாருங்க. ஏன்னா வண்டிகள் பெருத்து போச்சு, குழந்தை குட்டிகள் நிறையா வருது, வண்டி சரியா எடுக்க மாட்டேங்கிறீங்க. முந்தியெல்லாம் வண்டி எடுக்கிறதுக்கு முன்னாடி சுத்தி சுத்தி பார்ப்பாங்க, எல்லாருமே பார்ப்பாங்க. டிரைவர்கள்லாம் ஏர் கரெக்டாக இருக்கா வண்டியில், இல்லை கீழே எதுவும் கிடக்குதான்னு பார்ப்பாங்க. இப்போல்லாம் என்ன இல்லை, கிடக் கிடக் சரக்குன்னு திறந்து உள்ள வந்து எடுத்துடுறது. அது பாருங்க, இப்போ பாருங்க, பீகாரில் ஒரு பாப்பா இறந்து போச்சு. தயவு செஞ்சு வண்டி எடுக்கும்போது முன்ன பின்ன சுற்றி பார்த்து எடுங்க, தயவு செஞ்சு அதை செய்யுங்க. அடுத்த மக்களை, அடுத்த தர்பாரில் இது மாதிரி ஏகப்பட்ட விஷயத்தோட நான் உங்களை சந்திக்க வரேன். திருப்பி உங்கள்கிட்ட போகிறதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை முக்கியமாக சொல்லிட்டு போகிறேன். இந்த வண்டி ஓட்டுநர்கள் கரெக்டாக இருங்க. வண்டியை எடுக்கிறதுக்கு முன்னாடி தரோவாக செக் பண்ணுங்க. ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை வண்டியை ரவுண்ட் அடிங்க, கீழே குனிஞ்சு பாருங்க. அப்போனா தான் பெட்ரோல் ஒழுகுதா, ஆயில் ஒழுகுதா, கீழே நாய்க்குட்டி கிடக்கா, பிள்ளைகள் எதுவும் இருக்கா, தயவு செஞ்சு பார்த்துட்டு வண்டி எடுங்க. சரியா? அடுத்த தர்பாரில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து அன்புடன் பண்புடனும் பாசத்துடனும் விடைபெற்றுக் கொள்வது உங்கள் அன்புடன் எழில். வணக்கம் மக்களே.
Eighteen Darbar.
வந்துட்டாயா வந்துட்டாயா.